என் அன்பு குழந்தையே, தை பிறந்தால் வழி பிறக்கும். தையும் பிறந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் வசந்த காலம் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். கண்டிப்பாக நீ துவாரகமாயில் காலடி எடுத்து வைத்து விட்டாய். இங்கு வந்தவர்களை நான் ஒருபோதும் வெறும் கையுடன் அனுப்ப மாட்டேன் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. உன்னுடைய கவலைகளை என் பாதத்தில் வைத்துவிடு, அவற்றை நான் சரி செய்வேன். துவாரகமாய் உனது அம்மாவின் வீடு, அப்பாவின் வீடு. ஒரு தாயோ தந்தையோ தன் மகன் மகளோ வேதனைப்படுவதை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். நானும் அப்படித்தான். உனக்கு தந்தையாக இருந்து உன்னுடைய கவலைகளை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதை சரி செய்வதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறேன். உன் கவலைகளுக்கு ஓர் விடை சீக்கிரம் உனக்கு தெரியும். நீ விரும்பியதை அடைய சாயப்பா உதவி செய்கிறேன். அவற்றை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இரு. இந்த தை திருநாளில் நான் உனக்கு அளிக்கும் வாக்காக நீ எடுத்துக்கொள். ஒருபோதும் நான் பொய் சொல்ல மாட்டேன். என்னுடைய வாக்கு சத்திய வாக்கு. அது கண்டிப்பாக நிறைவேறும் என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். நான் துவாரகமாயிலிருந்து உனக்கு அருளாசி சொல்கிறேன். எனவே என்னுடைய வாக்கு பலிக்கும், 100% பலிக்கும். நான் அதற்காக உன்னிடம் கேட்பது இரண்டே இரண்டு தான். ஒன்று பொறுமை, இரண்டாவது நம்பிக்கை. பொறுமையும் நம்பிக்கையும் எனக்கு காணிக்கையாக கொடுத்துவிடு. அதன் பிறகு உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களைப் பார். அப்பாவின் வாக்கு எப்போதும் தப்பாக போகாது என்பதை நீ உணரும் காலம் வந்துவிட்டது. உன்னுடைய பிரார்த்தனைகளை நான் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் வசந்த காலத்தை கொண்டு வருவேன் என்பதை உணர்ந்து கொள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.